ஹலோ வியூவர்ஸ், koomapatti கிராமத்தின் அழகையும் அதன் சிறப்புகளையும் விளக்கி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வீடியோவை ஒருவர் பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோவில் ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போக வேண்டாம், நம்ம ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க, மன அழுத்தமா, காதல் பிரச்சனையா, மனசு சரியில்லையா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கூமாப்பட்டி வாங்க போன்ற வசனங்களுடன் கிராமத்தின் பிரமியமான காட்சிகளை பதிவிட்டுள்ளார். அந்த ரீல்ஸ் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளன. இதன் காரணமாக கூமாப்பட்டி கிராமம் தற்போது இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது கூமாப்பட்டி. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்கிடையே அழகிய இயற்கை காட்சிகளுடன் கூமாப்பட்டி கிராமம் உள்ளது. இந்த ஊருக்கு அருகே பிளவாக்கல் அணை உள்ளது. அங்கு நீர்க்காட்சி, பசுமை சாலைகள், இயற்கை சூழல் ரசிக்கும்படி இருக்கும். அங்கிருக்கும் இயற்கை காட்சிகள் ரொம்ப அமைதியானதும் அழகானதும் தான். இயற்கையோடு கலந்த நல்ல இடம் எனலாம். இயற்கையை நேசிப்பவர்கள், அமைதியான இடங்களை விரும்புபவர்கள் நண்பர்களுடன் கூமாப்பட்டிக்கு ஒரு முறை போய் பார்த்துவிட்டு இயற்கையான சூழலை ரசித்துவிட்டு வரலாம். கூமாப்பட்டி மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ளதால் இயற்கை எழில் கொஞ்சம் காட்சிகளை கொண்டுள்ளது. நகர வாழ்க்கையின் பரப்பிலிருந்து விலகி அமைதியான கிராமிய சூழலை விரும்புபவர்களை இந்த வீடியோக்கள் கவர்ந்துள்ளன. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பிரபலமான சுற்றுலா தலங்களுக்கு அதிக செலவு செய்யாமல் அருகிலேயே ஒரு அழகான இடத்தை பார்க்க முடியும் என்ற எண்ணம் பலரையும் ஈர்த்துள்ளது.